அனைவருக்கும் வணக்கம். முந்தைய வீடியோவில் வந்து நான் வந்து இந்த சம்ஸ்காரங்களை பற்றி பேசியிருந்தேன். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? சரி, நம்ம வந்து குழந்தைக்கு சோறு ஊட்டுற ஒரு நாள், நம்ம ஒரு ஆறு மாத குழந்தையானோன்னே அன்னப்பிரசன்னம்னு சொல்லுவாங்க. பிள்ளைக்கு சோறு ஊட்டுற நாள். பிள்ளைக்கு சோறு ஊட்டுறது கூட பண்டைய நாட்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வ கோயிலில் ஒரு பொங்கல் செஞ்சு ஒரு ஒரு விழா எடுத்து பொங்கல் செஞ்சு அந்த குழந்தைக்கு முத முத அந்த பொங்கலை வந்து ஊட்டி விடுவாங்க. குலதெய்வத்துக்கு படைச்சி அப்புறம் குழந்தைக்கு ஊட்டி விடுவாங்க. அப்போ அந்த ஏன் அதை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அந்த குழந்தை சாப்பாட்டில் எதுவும் ஒரு பிரச்சனைகள், இப்போ டைஜஸ்ட் ப்ராப்ளம் வரக்கூடாது, குழந்தை நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக வரணும், சாப்பிட்ற சாப்பாடு உடலில் ஒட்டணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறதுனால தான் அந்த விஷயத்த ஒரு மொத மொத பிள்ளைக்கு ஒரு சோறு ஊட்டும் பொழுது அது ஒரு முறையாக ஒரு நல்ல நாள் பார்த்து குலதெய்வத்துக்கு குலதெய்வத்திற்கு பூஜையிட்டு அந்த சோறை ஊட்டுறாங்க. அப் இந்த காலத்தில் இப்போ நம்ம மலேசியாவில் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது செய்கிறவங்கன்னு நினச்சிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அருகிலே இருக்கிற அம்மன் கோயிலை கூட நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். தேர்ந்தெடுத்து வீட்டில் நம்ம குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் கோயிலுக்கு சென்று அன்று ஒரு பூஜை ஒரு ஒரு அர்ச்சனை பிள்ளைக்கு செஞ்சுட்டு அன்னைக்கு அங்கே ஒரு பொங்கல் படையல் பொங்கல் செஞ்சு அந்த கோயில் நிர்வாகத்திட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா என்னது சுவாமிக்கு வந்து நிவேத்தியம் படைச்சி அன்னைக்கு ஒரு பொங்கல் பிரசாதம் செய்து அதன் பிறகு அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சோடனே அந்த குழந்தைக்கு வாயில் வச்சு விடுவாங்க. அப்போ அன்னப்பிரசன்னம். இது என்ன காரணம் என்றால், அந்த குழந்தை நல்லா ஹெல்த்தியாக வளரணும், எந்த ஒரு நோய் நொடியின்றி குழந்தை வளர்ந்து வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இதை செய்வோம். இதை கூட நம்ம குழந்தையுடைய பிறந்த நட்சத்திரத்தை வச்சு நாள் கிழமை பார்த்து நீங்கள் செய்கிறது மிகவும் நல்லது. அதன் பிறகு வித்யாரம்பம், குழந்தைக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஒரு ரெண்டு மூணு வயசுலலாம் அந்த சரஸ்வதி பூஜை வரும் இல்லையா, அன்னைக்கு அந்த விஜயதசமி அன்று அந்த குழந்தைய வந்து குழந்தைய காலையிலேயே அந்த சரஸ்வதி பூஜை அன்று அன்றும் செய்வாங்க. அந்த குழந்தைக்கு மொதல் எழுத்து ஊ, அந்த ஓம் என்ற எழுத்தை ஊ என்று எழுதி கை எழுதி காட்டுவாங்க. முன்பெல்லாம் வந்து மணலில் எழுதி சொல்லி கொடுப்பாங்க, ஆரம்பித்து வச்சாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டு ஒரு எழுத்து தாய் தந்தையர், தாத்தா பாட்டி, இந்த மாதிரி கூட அந்த குழந்தை யார் வளர்க்கிறார்களோ அந்த குழந்தைக்கு அதை சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? சின்ன குழந்தையிலேருந்தே தொட்டிலில் போட்ட பிறகுலேருந்தே இந்த குழந்தைகளோட காதில் எப்போ பார்த்தாலும் அவரவர் குல வழக்கப்படி எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அவங்களுடைய திருநாமத்தை அந்த காதில் உச்சரித்து உச்சரித்து நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு அது பதிவாகி அதுவே அந்த குழந்தைக்கு பெரிய பாதுகாப்பாக வந்து அமைஞ்சிரும். அப்போ அந்த குழந்தை ஆட்டோமேட்டிக்காகவே ப அது மூளையிலும் அதோட எண்ணத்துலேயும் மனசில் பதிவானதுனால அந்த குழந்தை அந்த பேரையே அந்த அந்த மந்திரத்தை அது மந்திரமாக அந்த குழந்தைக்கு உச்சரிக்க ஆரம்பித்து அதை அப்படியே அந்த குழந்தைக்கு பழக்கப்படுத்திடுங்க. அது மிகவும் நல்ல விஷயம். இப்போ சில குழந்தைக்கு ஜாதகத்தில் கொஞ்சம் குறும்பான பிள்ளையாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு ஒரு பழக்க வழக்கங்களில் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வளர்ந்து பெருது பெருசாக ஆன பிறகு ஆறு எட்டு வயசில் உள்ள குழந்தைங்களே இப்போ உள்ள பிள்ளைங்களை வந்து நம்மளை மாற்றி நம்மளால் முடியல. ஏன்னா ஐந்து ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அப்போ தொட்டிலிருந்து வளரும் பொழுதே நீங்கள் எப்படி அந்த குழந்தைக்கு ஒரு கண்ணாடி மாரி அதை உங்களை பார்த்து தான் அந்த குழந்தை வரு வளர்ந்து வருது. இப்போ நீங்கள் அந்த குழந்தைக்கு ட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட குழந்தைங்களை நீங்கள் நல்லது சொல்லி வளர்க்கும் பொழுது தான் நீங்கள் முதல்ல அந்த குழந்தைங்க முன்னுக்கு ஒரு பாசிட்டிவாக பிஹேவ் பண்ணணும். நம்மக்கிட்ட தவறு வச்சுட்டு குழந்தைய போய் திருத்த முடியாது. அது அது ரொம்ப அது செய்யவே முடியாது என்னை கேட்டாக்கா. நம்ம முதல்ல அவங்களுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்ட வேண்டும். தாய் தந்தையர் குழந்தைக்காக நம்ம எதை வேணால் விட்டு கொடுப்போம், எவ்வளோ நேரம் உழைக்கிறோம், எவ்வளோ காசு சம்பாதிக்கிறோம். ஆனால் இதை வந்து யாரும் கருத்தில் கொள்றதில்லை. ஏனோ தானோ நம்ம வளர்க்கவே முடியாது. ஏன்னா குழந்தை கொஞ்சம் ஒரு பதி பதினெண்டு வயது அடைந்த பிறகு இப்போ உள்ள குழந்தைங்கள நம்மளால் சொல்லு பேச்சு கேட்காததுனால மனம் ரொம்ப நொந்து போகிற தாய் தந்தையரை நான் பார்த்து பார்த்துக்கிட்டு வரேன் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஈவன் இந்த ஸ்கூலில் வந்து இந்த ஆசிரியர் கூட ரொம்ப மன கஷ்டப்பட்டு தான் அந்த குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லித்தராங்க. இது ரொம்ப மோசமான நிலையாக அடைஞ்சிக்கிட்டு வருது இப்போல்லாம். தயவு செய்து வீட்டிலிருந்தே தொட்டிலிலே ஒரு குழந்தை தவழும் பொழுதே அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுங்க. அவங்க காதில் நல்ல தெய்வங்களோட விநாயகர் மந்திரம், அந்த குல வழக்கப்படி எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்களோ, எந்த இஷ்ட தெய்வம் குல தெய்வம், அந்த மந்திரங்களை அவர்களுடைய நாமங்கள், மந்திரங்கள் என்று நான் இங்கே சொல்வது வந்து என்னன்னா அந்த தெய்வங்களுடைய நாமங்களை உச்சரித்து வாருங்கள். அப்போ அந்த குழந்தைக்கு அது பழக்கமாகும். எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் கூட அது விலக ஆரம்பிக்கும். அந்த காது வழியாக அந்த ச சத்தம் உள்ளுக்கு போய் அந்த பிள்ளை மனசில் பதியும் பொழுது அந்த குழந்தை ரொம்ப பாசிட்டிவாக வளரும். கண்ணாறு கண்ணேறு ப சில குழந்தைங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் கண்ணாறு படுங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் ச அம்மா அப்பா சொல்கிறாங்க, சுற்றி போட்டாலும் கேட்க மாட்டேது, அடிக்கடி பிள்ளை இப்போ சாப்பிட மாட்றா, அடிக்கடி ஏதாவது ஒரு நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. இதுக்கெல்லாம் எது என்ன, நம்ம ஆரம்ப காலம் ஆரம்ப காலத்திலேருந்தே குழந்தைங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை சொல்லி கொடுத்து நல்ல நல்ல வார்த்தைகள் குழந்தை முன்னுக்கு பேச கற்றுக் கொடுங்க. நீங்கள் பேசுங்க முதல்ல, நீங்கள் பேசுகிறத பார்த்து தான் குழந்தை பேசும். ஸோ தொட்டிலில் போடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. தொட்டிலில் போடுறீங்க அன்னைக்கு அன்னையிலேருந்து நீங்கள் பேசுகிற பேச்சு, செய்கிற நடவடிக்கை, அந்த குழந்தையை சுற்றி உள்ளவர்கள், குழந்தையை பாதுகாக்கக்கூடியவர்கள் எல்லோரும் மிகவும் நல்ல விதமாக நடந்து கொண்டால்தான் நம்ம ஒரு நல்ல குழந்தைய வளர்க்க முடியும். அப்புறம் பிற்காலத்தில் அந்த குழந்தைக்கு பதினாறு பதினேழு வயசாயிடுச்சுன்னா நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, சரிங்களா? ஸோ அதனால் இதை இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு வச்சுக்கணும் நீங்கள். இந்த இதெல்லாம் நம்ம செஞ் செஞ்சுக்கிட்டு வரும்போது நல்ல நாட்களை பார்த்து குழந்தைக்கு நல்ல நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது அந்த குழந்தை மிகவும் சிறப்பாக வளரும். அடுத்தபடியாக அந்த சாப்பாடு ஊட்டின பிறகு அந்த பிள்ளைக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கறத பற்றியும் சொல்லிட்டேன். வித்யாரம்பம் என்று சொன்னேன்னால முதல் எழுத்து ஊ என்ற எழுத்தை அந்த குழந்தையை எழுத வையுங்க. பென்சிலை பிடிச்சி பிள்ளை கையில் வச்சு கூட ஒரு நோட்டில் நீங்கள் எழுதலாம். அந்த சரஸ்வதி பூஜை அன்று நீங்கள் அதை செய்ய வேண்டும். ஸோ இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா என்ன வரும், அந்த குழந்தை வளர்ந்து பெரியவனாக நல்லா படித்து நல்ல தொழில் அமையணும் இல்லையா? அதெல்லாம் வந்த பிறகு அடுத்தது என்ன செய்வோம், ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். பெண்ணுக்கு வந்து ஒரு ஆணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வைப்போம்ல, அதெல்லாம் வந்து அது போல் நலுங்கு வைப்போம் நம்ம. அந்த கல்யாணத்துக்கு முன்னால் நலுங்கு, ருது சாந்திக்கு நம்ம பெண் குழந்தைங்களுக்கு நலுங்கு நம்ம செஞ்சிருவோம், சரிங்களா? பெண்களை வைத்து அந்த ஒரு சாயங்கால வேளையில் அந்த குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தைக்கு நம்ம ருது சாந்தி செய் செய்து விட்டு அதன் பிறகு மாலை வேளையில் நம்ம திரட்டி சுற்றுவோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம செஞ்சிருவோம். ஆனால் பொதுவாக ஆண்களுக்கு நம்ம இதை செய்யறதில்ல. ஆனால் அந்த பிராமணர்கள் வந்து பூநூல் போட்டு போடுற அன்னைக்கு அதை செஞ்சிடுறாங்க. இப்போ நான் நம்மளுக்கு வந்து நம்ம என்ன செய்வோம், ஒரு திருமணம் நடக்கும் பொழுது இந்த பையனுக்கு பொண்ணை பார்த்த பிறகு திருமணம்லாம் ரெடி பண்ணிட்டோன்னா நம்ம நலுங்கு வைக்கிறோம். மூணு நாளைக்கு முன்னே நலுங்கு வைக்க ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் கால நேரம் பார்த்து அந்த பையனோட நட்சத்திரம் என்ன என்றெல்லாம் பார்த்து செய்யணும். ஸோ செஞ்ச பிறகு அந்த திருமணத்துக்கு அந்த பையன் ரெடியாக்குவீங்க. அந்த நலுங்கு வைக்கும் பொழுது அந்த பையன் இதுக்கு முன்னே செய்த ஏதாவது சின்ன சின்ன தவறுகள் செய்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு தோஷங்கள் தன் அவருடைய ஜாதகத்தில் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் போக்குவதற்காக இந்த நலுங்கு குளியல் செய்கிறாங்க. அது எவ் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதையும் முறைப்படி நம்ம செய்கிறோம். அதுக்கு அங்கிட்டு திருமணம் திருமணம் வந்து அது பெரிய சடங்கு. அது வந்து அதையும் வந்து சில பேர் இந்த நட்சத்திரம் நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து முகூர்த்த நாள் பார்க்குறீங்க. அந்த முகூர்த்த நாள் வந்து பொதுவாக கொடுக்கப்பட்ட முகூர்த்த நாள். அந்த முகூர்த்த நாள்களிலே எந்த நாள் அந்த திருமணத்தை இந்த இந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இந்த ஆண் மகனுக்கோ அல்லது பெண் மகளுக்கோ இந்த நட்சத்திரம் சரியா இருக்குமான்னு நீங்கள் கணிச்சிக்கணும். ஏன்னா சில நட்சத்திரங்களுக்கு சில நட்சத்திரங்கள் உகந்தவை அல்ல, அந்த நாட்களில் நீங்கள் போய் எடுக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு விஷயம் இருக்குது. நேராக பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு நீங்கள் திருமண நாளை குறிக்கிறது வந்து அவ்வளவு சரியில்லை. கட்டாயமாக சில சமயங்களில் அந்த பெண்ணுக்கோ அல்லது அந்த ஆணுக்கோ, பெண்ணுக்கு மாங்கல்ய தோஷமோ இல்லை இந்த ஆணுக்கு ஏழாம் இடத்திலே தவறான கிரகங்கள் இருந்தது என்றால் நீங்கள் வந்து அந்த இடம் சுத்தமாக இருக்கணும். கோச்சாரத்திலே அந்த இடம் வந்து எந்த தவறான கிரகங்களும், அந்த கர்மிக் பிளானட் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், கேது, ராகு பகவான் இவர்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இரு இல்லாத பட்சத்தில் தான் திருமண ஏற்பாடு பண்ணணும். அப்போ இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நேராக நீங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து நாளை குறிப்பிட முடியாது. இதுக்கப்புறம் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.